10 வருடமாக குழந்தை இல்லாமல் தவம் இருந்து பிறந்த குழந்தை. டிராக்டரின் பின்புறம் குழந்தை இருப்பது தெரியாமல் டிராக்டர் எடுத்த தந்தை சக்கரத்தில் சிக்கி 1.5 வயது குழந்தை உயிரிழப்பு. உயிரிழந்த குழந்தையை எப்படியாவது காப்பாற்றி விடுவேன் என மருத்துவமனையை விட்டு வெளியே தூக்கி கொண்டு ஓடி வந்த கதறி கதறி துடித்த தாத்தா. திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி அடுத்த நயன செருவு பகுதியை சேர்ந்த முருகன் அப்படின்றவருடைய மகன் அருள் பிரகாசம். இவருக்கு கண்கிளி பகுதியை சேர்ந்த சங்கீதா அப்படின்ற பெண்ணோட கடந்த 10 வருடங்களுக்கு முன்னாடி திருமணம் நடந்திருக்கு. 10 வருஷங்களா குழந்தை இல்லாத நிலையில 1.5 வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்கு. அந்த குழந்தைக்கு கரண் சர்மா அப்படின்னு பெயர் வச்சிருக்காங்க. அருள் பிரகாசம் விவசாயம் செஞ்சுட்டு வர நிலையில இந்த நிலத்தின் ஏருழுக தன்னுடைய டிராக்டரை எடுத்திருக்காரு. அப்போ தன்னுடைய 1.5 வயது குழந்தை கரண் சர்மா டிராக்டரின் பின்புறத்துல இருக்கிறது தெரியாம டிராக்டரை எடுத்தப்போ குழந்தையின் தலையின் மீது ஏறி பலத்த காயம் அடைஞ்சு சம்பவ இடத்திலேயே அந்த குழந்தை பரிதாபமா உயிரிழந்திருக்கு. அதை தொடர்ந்து குழந்தைய மீட்டு அரசு மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு வந்தப்போ அந்த குழந்தைய பரிசோதித்த மருத்துவர்கள் ஏற்கனவே குழந்தை இறந்துட்டதா தகவல் தெரிவிச்சிருக்காங்க. இதன் காரணமா பெற்றோர்கள் மருத்துவமனையில கதறி கதறி அழுதுருக்காங்க. குழந்தையுடைய தாத்தாவான முருகனும் தன்னுடைய பேரனை நான் எப்படியாவது காப்பாத்திடுவேன் அப்படின்னு அங்க இருக்க செவிலியர்கள் கிட்ட வாக்குவாதத்துல ஈடுபட்டு அந்த குழந்தைய கட்டி புடிச்சுக்கிட்டு தூக்கி கொண்டு மருத்துவமனையை விட்டு வெளியே வந்த காட்சி அங்க சுத்தி இருக்கிற எல்லாரையும் சோகத்துல ஆழ்த்துச்சு. தவமா தவம் இருந்து பெற்றெடுத்த குழந்தை தந்தையுடைய சின்ன கவனக்குறைவால உயிர் போன சம்பவம் அந்த பகுதியில மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இத பத்தி நாட்றம்பள்ளி போலீசார் விசாரணை மேற்கொண்டு வராங்க.